ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கீழே வச்சுருந்த எல்லாமே மொட்டை மாடிக்கு கொஞ்சம் கொண்டு வந்துட்டோம். இனிமேல் வந்து அரேஞ்ச் பண்ணணும். இப்போ பெரிய பிளான்ஸு, சின்ன பிளான்ஸு, அப்புறம் சைஸ் வரைய பார்த்துட்டு எல்லாமே நம்ம ரெடி பண்ணி வைக்கணுங்க. இப்போ பார்த்திங்களா, இவங்க நம்ம கீழே காமிப்ப பாருங்கள், ரொம்ப பெருசு பெருசுன்னு சொல்லிட்டு அவங்க தாங்க இது. இங்கே பாருங்களேன், ஹைட்டே பாருங்கள். இப்போ நம்மளோட இது கைப்பிடிச்சவர் மூணு அடி ஹைட்டுங்க. ஹைட் பாருங்கள் எப்படி இருக்கிறாங்க. இவங்க அதை விட ஜாஸ்தி மேலேயே வந்துட்டாங்க. இவங்க கைப்பிடிச்சவரோட மேலே ஹைட்டாகவே போயிட்டுருக்குது. அடுத்தது அப்படியே வாங்க பார்த்துக்கலாம். எல்லாம் தண்ணி விட்டுருக்குறேன் சைடில் எல்லாமே. இப்போ வெயில் வந்த உடனே காற்று நல்லா இருக்குதா இருக்குது. இப்போது வெயில் வந்த உடனே நல்லாவே எல்லாமே பூ கொடுத்துட்டாங்க. செம்மையாக இருக்குது. எல்லாமே நல்ல மொட்டுக்களோடு வந்திருக்குறாங்க. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணிட்டோம், மேலேயே கொண்டு வந்துடலாம். இது எல்லோ கலருங்க, ஏரோ பெட்டல் எல்லோ கலர். நான் டார்ச் லைட் வச்சுட்டு இப்போ உங்களுக்கு அதை காமிச்சிட்ருக்கிறேன். ஸோ இந்த வேலையெல்லாம் கொஞ்சம் போகிறனால சரியாகவே வீடியோ நல்லா பண்ண முடியல. ஆனால் பூக்கள் நிறைய பூத்துட்ருக்குதுங்க, அதனால் வீடியோ எடுக்க முடியல. இவங்க பாருங்கள், கொத்து கொத்தாக பூத்துட்ருந்தாங்க. இவங்க பாருங்கள், பகலில் நல்லாயிருக்கும். இவங்க ஒரு இது நான் ஷார்ட்டில் கூட போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன், காமினின்னுட்டு. அவங்க இல்லை, இது வேறு இன்னொன்று ஒயிட்லேயே இது ஒரு அடுக்குங்க. இவங்க பாருங்கள், ஒரு சிங்கிள் பியூட்டி. அப்புறம் இந்த பக்கமும் இருக்குது எல்லாம். இங்கே பாருங்கள், சிங்கிள் பியூட்டிஸே எல்லாமே ஒரு மாதிரி ஒரே மாதிரி இருக்கும்னு நினைக்கிறோம். ஆனால் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் இருக்குங்க. மைன்யூட்டாக பார்த்தா தெரியும். இந்த லைன்ஸ் இருக்கிறது, இந்த அவுட்டரில் இந்த பிங்க்கு, அந்த ஒரு சைடு ஜாஸ்தியாகவும் கம்மியாகவும் இருக்கும், பேக் சைடில் டிசைனு, இதெல்லாம் நிறைய இருக்குங்க. பாருங்க, இவங்க ஒரு சிங்கிள் பெட்டல் பியூட்டி தான். இது நம்ம ஷார்ட்டில் பார்த்துருப்போம். இப்போ இவங்க பாருங்கள், ஃபயர் போல் இருக்குது இருக்குன்னு சொல்லுவேன். இவங்க தான் பாருங்கள், இவங்க இன்றைக்கி பூத்துருந்துருக்குறாங்க. இவங்கெல்லாம் முன்னாடி முன்னாடி பூத்தது எடுக்க முடியல. ஸோ மொட்டு நாளைக்கு பூக்கிற மாதிரி இருக்குது. வந்தால் அப்படியே கொத்தாக தான் வருங்க. நல்ல பிளட் ரெட்டுங்க. அப்புறம் இவங்க ஒரு சிங்கிள் பியூட்டி சொல்லியிருப்பேன். பாதி வந்து எல்லோ லைட் பே எல்லோவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதோ இந்த கலர் இங்கே பேக்கில் இருக்குது பாருங்கள், இது போல் இருக்கும் அந்த இது. இப்போ நல்ல ப்ரௌனாக இருக்காங்க. அடுத்து இவங்க ஒரு பியூட்டி. எல்லாம் பூத்து முடிச்சிட்டாங்க. இல்லை இன்னும் கொஞ்சம் வேலையும் இருக்குதுங்க. சரி, இருந்தாலும் நமக்கு கீழே முடியல வச்சு இப்போ நிறைய இருக்குதா, அதனால் பண்ண முடியல. அதனால் மேலே கொண்டு வந்துட்டோம். இவங்க ஒரு பியூட்டி பாருங்கள். வா, இப்போ தான் விரிஞ்சு வர்றாங்க. எங்கடா இவங்களாம் காணோம் காணோம் நினச்சிட்டே இருந்தேன். இந்த பியூட்டிஸ் எல்லாம் பாருங்க இருக்கிறாங்க. இப்போ தான் வெயில் வந்த உடனே நல்லா மொட்டுக்கள் வந்துட்டுருக்குறாங்க. தெரியலையா? இங்க பாருங்க. ஸோ இவங்க காமிச்சிருப்பேன், நல்லா பிளட் கூட்டம் கூட்டமாக தான் இருப்பாங்க.
பாருங்கள், இப்போ இது போல் தான் எனக்கு இடம் இல்லைன்னு சொல்லிட்டு இங்கே எல்லாம் இப்படி எடுத்து வச்சுருந்துருக்கேன். ஸோ இவங்களெல்லாம் இன்னும் கொண்டு க்ளீன் பண்ணணும். இங்கே பாருங்கள், மூணு அடி ஹைட்டுக்கு இருக்கிறவங்க இவங்கள ப்ரூன் பண்ணி விடணும். அப்புறம் இவங்க இவங்க ஒரு பியூட்டி பாருங்களேன், இவங்க ஒரு பியூட்டி. இன்றைக்கி இந்த ரெண்டு பேர் இன்றைக்கி பூத்துருந்துருக்குறாங்க. ஒரு நல்ல ஒரு சாண்டல் கலராக இருக்கும். லைன் பாருங்கள். ஆனால் ப்ளாயரங் இல்லை, ப்ளாயரங் வந்து மல்டிபெட்டல் நிறைய அடுக்கடுக்காக இருக்கும். இது வந்து டூ லேயர் தான், ரெண்டு லேயர் தான் இருக்கும். இது பேக் சைடில் இந்த மாதிரி திக்கு மெரூனாக வருங்க. அப்புறம் இவங்க பாருங்கள், ம் அப்படியே ஓவரால் பார்த்துக்கங்க. டார்ச் லைட் வச்சு தான் எடுத்துகிட்ருக்கு வெளிச்சத்துக்கு. வெள்ளை தண்ணி விட்டுட்டோம். அப்படியே ஒவ்வொரு பக்கம் பக்கம் பேட்ச் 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 பேட்சாக வச்சுருக்குறோம். இந்த சைடு பிளர் ஆயிடுச்சு. ஓகே, சீக்கிரமாகவே நம்ம என்ன பண்ணுவோம், அழகாக எல்லாரையும் அரேஞ்ச் பண்ணிவிட்டு அழகாக பார்க்கலாம். பாருங்கள், எல்லாம் நிறைய பியூட்டிஸ் இருக்காங்க. இவங்க பாருங்கள், இவங்க சிங்கிள் பெட்டல் கொத்து கொத்தாக தான் வருது. இங்கே பாருங்கள், கொத்து கொத்தாக தான் இருக்காங்க. இதான் இங்கேயும் இருக்கிறாங்க பாருங்கள். அடுத்தது இவங்க இந்த சைடில் இது வந்து செங்கப்பொடி கலர் மாதிரி இருக்கும். இந்த இது ஒரு ரெட்டுங்க. இது ஏரோ பெட்டல், ஏரோ பெட்டல். ஆனால் இது சூப்பரான கலருங்க, நல்லா இருக்கும். இது ஒரு டிசைனுங்க. கொஞ்சம் இதுவும் கூட்டமாக கொத்து கொத்தாக தான் பூக்கும். இது பாருங்கள், இதுதான் இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக வந்தது. எப்படி ரெட்டு எப்படி இருக்குது பாருங்கள், ஏரோ பெட்டல். அப்புறம் இது சிங்கிள் பியூட்டி, இதில் காமிச்சிட்டோம். ஏன்னா நிறைய பேர் இருக்கிறாங்க. சரி, பூக்க பூக்க நம்ம பார்க்கலாம். இப்போ எல்லாம் மேட்டெல்லாம் ரெடி பண்ணி வச்சோம். சரி, டைம் ஆயிடுச்சா, அதனால் காலம்புரை வந்து கொஞ்சம் வேலையை பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டுட்டோம். Okay friends, thank you.